வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பல ஆண்டுகள் கூட நடித்த கோவை சரளாவுக்கே வடிவேல் செய்துள்ள துரோகம், உண்மையை சொன்ன காமெடி நடிகை ஆர்த்தி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நடிகர் வடிவேலின் உண்மையான முகத்தை பிக் பாஸ் ஆர்த்தி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும் தகவல் தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான நகைச்சுவை நடிகையாக திகழ்ந்து வருபவங்க தான் ஆர்த்தி. இவங்க வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் கலக்கி வராங்க. இவங்க நடிகை மட்டும் இல்லாமல் நகைச்சுவையாளர் என பன்முகத்தன்மை கொண்டிருக்காங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த வண்ண கனவுகள் என்ற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழி திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதனிடையே நடிகை ஆர்த்தி அவர்கள் தமிழ் சினிமா உலகில் முன்னணி காமெடி நடிகரான கணேசை காதலித்து வந்தாங்க. ஆர்த்தி கணேசை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்துக்கு பிறகு இவங்க பல திரைப்படங்கள்ல வடிவேலு, விவேக் போன்ற காமெடி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. மேலும் vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வெற்றிகரமாக முடிவடைந்த பிக் பாஸ் சீசன் ஒன்னு நிகழ்ச்சியில் போட்டியாளராக ஆர்த்தி கலந்து கொண்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்பு சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்காங்க ஆர்த்தி. இடையில பட வாய்ப்புகள் குறைந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் ஒன்னு மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்து ஆர்த்தி அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்பு இவருக்கு பட வாய்ப்புகள் சொல்லிக் கொள்ளும்படி அமையவில்லை. இருப்பினும் சின்ன திரையில் நடித்திருக்காங்க. அதோடு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் பங்கேற்று வராங்க. மேலும் இவருடைய கதாபாத்திரத்தின் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாலும் தமிழ் சினிமாவில் ஒரு நிலையான இடத்தை இவரால் பிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக இவர் சின்ன திரைப்படங்களிலும் பெரிதாக இவரை காண முடியவில்லை. அந்த நிலையில சமீபத்துல ஆர்த்தி அவங்க பேட்டி ஒன்று அளித்திருக்காங்க. அதுல அவர் வடிவேல் குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஒரு படத்துல நடிக்கும்போது வடிவேல் என்னை அழைத்து நீ நல்லா நடிக்கிற என்று பாராட்டியிருந்தார். ஆனால் உண்மையில் வடிவேல் அப்படி அழைத்து பாராட்டிவிட்டால் அந்த படத்தில் அவர்கள் காட்சி இருக்காது. தன்னை விட யாரும் நல்லா நடிக்கக்கூடாது என்று நினைப்பவர் தான் வடிவேலு. அதே போல அவர் நடிக்கும் படங்கள் தன்னுடைய இருக்கவர்கள் மட்டும்தான் பட வாய்ப்பு கொடுப்பார். இருபத்தி நாலாம் புலிகேசி படத்தில் கோவை சரளாவையும் என்னையும் இயக்குனர் சிம்புதேவன் கமிட் ஆகியிருந்தார். ஆனால் வடிவேலு அவங்க எல்லாம் பார்த்த முகங்கள், அதனால் இந்த படத்தில் அவர்கள் நடிக்க வேண்டாம் கூறி எங்களை வெளியேற்றிவிட்டார். வடிவேலு ஒரு பாம்பு மாதிரி என்று என்று வறுத்தெடுத்து கிழித்தெறிந்தார். ஆர்த்தி மட்டுமில்லாமல் சமீப காலமாக வடிவேல் குறித்து அவருடன் நடித்த சக நடிகர்கள் குற்றம் சாட்டி வராங்க. இது எதற்கும் வடிவேல் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. சமீபத்தில் கூட கேப்டன் விஜயகாந்த் மறைவிற்கு வடிவேல் வராது குறித்து பலருமே கண்டித்து வடிவேலை திட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே இருந்து அவரால் மிகப்பெரிய நிறைய திரைப்படங்கள்ல நடித்த போண்டாமணி இறப்பு கூட வர முடியாத சூழல்ல இருக்கிறாரா வடிவேல் என்று நிறைய பிரபலங்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலும் இவர் மீது விமர்சனங்கள் தொடுத்து வச்சுக்கிட்டே வந்தாங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி அவங்களும் இவங்க மீது விமர்சனம் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.